கையில் மது பாட்டில், ஹெல்மெட் இல்லாமல் பைக் வீலிங், பைக்கில் சென்றபடி அடிக்கும் ஒரு சியர்ஸ் என மதுரையை சேர்ந்த நான்கு இளைஞர்கள் அட்டூழியம் செய்யும் காட்சிகள்தான் இவை. எல்ஐசி ஐட்டுடா நான் வந்தா வெயிட்டுடா என்ற பாடல் வரிகளை பின்னால் ஓடவிட்டு இது போன்ற வீணற்ற சாகசங்களை செய்து வீடியோ பதிவிட்டுள்ள இவர்களின் பதிவுக்கு கீழ் இதெல்லாம் கெத்துன்னு நினைச்சிட்டு பண்ணிட்டு இருக்காங்க என்று சிலர் கலாய்ப்பதும், இவர்கள் மீது நடவடிக்கை தேவை எனவும் சில நெட்டிசன்கள் தெரிவித்து வருகின்றனர். இது போன்ற தவறான செயல்களில் ஈடுபட்டு அதை சமூக வலைதளங்களில் பதிவிடும் நபர்களை கண்டறிந்து தமிழ்நாடு காவல்துறையினர் சார்பில் அபராதமும் கடுமையான தண்டனையும் வழங்கப்பட்டு வந்தாலும் இது போன்ற சம்பவங்களுக்கு ஒரு எண்ட் வந்த பாடில்லை. மேலும் இது போன்ற செயல்களில் சில இளைஞர்கள் அதிகமாக ஈடுபடுவதாகவும், இதனால் சாலையில் செல்லும் மற்றவர்களின் பாதுகாப்பிற்கு குந்தகம் விளைவதாகவும், அவர்கள் மீது காவல்துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.